அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லவர்கள் பற்றி நாம் அதிகம் தெரிய வேண்டும். அந்த வகையிலே சவுதி அரேபியாவை ஆண்ட மன்னர்களிலே மிகச்சிறந்தவர் அமீர் பைசல். அவரை பற்றிய வரலாற்றுச் செய்திகளை பார்க்கலாம். சவுதி அரேபிய அரசாங்கத்தின் மூலவரான சுல்தான் அப்துல் அசீஸ் இப்னு சவுதி இரண்டாம் மகன் இவர். கிபி 1917 ஆண்டிலிருந்து இவர் தம் தந்தை தம் மூதாதையின் அரசாங்கத்தை மீண்டும் நிறுவ நடத்திய போராட்டங்களில் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். 18 ஆண்டு காலம் இவர் சவுதி அரேபியாவின் அந்நிய நாட்டு அமைச்சராக வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் செய்தார். 1945 ஐக்கிய நாடு சபை நிறுவப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் பங்கு கொண்டவர் இவருக்கு உண்டு. கிபி 1953 இப்னு சவுதி இறந்த பிறகு இவரின் தமையனார் சவுத் அரசனார். அவரின் பிரதம அமைச்சராக இருந்த இவர் தம் தமையனார் நாட்டின் பொருளாதாரத்தையே நாசப்படுத்திவிட்டார் என்று கூறி 1966-60 பதவியை துறந்தார். சவுதியின் உடல்நிலை மோசமாக இவர் 1962 மீண்டும் பிரதம அமைச்சரானார். கிபி 1964 இவரிடமே அரசாங்கத்தை ஒப்படைக்க சவுத் கிறிஸ் சென்று அங்கேயே கிபி 1969 காலமானார். இவர் ஆட்சியில் சவுதி அரேபியா புதுவாழ்வு பெற்றதென்றே கூறலாம். இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றம் இல்லாமல் நாட்டை நாகரிகப்படுத்தினார் இவர். தம் தமையனின் ஆட்சியின் போது முறிந்திருந்த எகிப்து உறவை மீண்டும் ஏற்படுத்தினார். பலஸ்தீனுடைய பாடுபடும் எகிப்து முதலான நாடுகளுக்கு இவர் தாராளமாக பொருள் உதவி நல்கினார். இவருடைய கனவு பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களின் கையில் வர வேண்டும், அங்குள்ள பள்ளியில் சென்று தாம் தொழ வேண்டும் என்பதாகவே இருந்தது. இவருடைய ஆட்சியின் போது சவுதி அரேபியா செல்வம் கொழிக்கும் நாடாகியது. எண்ணெய் மூலம் ஆண்டொன்றுக்கு $3000 மில்லியன் அதற்கு வருமானம் வரலாயிற்று. இஸ்ராயலிடம் இழந்த அரபு பகுதியை மீட்பதற்காக இவர் எண்ணெயை ஆயுதமாக பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு உதவி செய்யும் நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதியை தடை செய்தார். இவர் அமெரிக்கா சென்றிருந்த போது இஸ்ராயில் அதூனா வமன் சாயிதுஹா அதூனா, இஸ்ரேல் எங்கள் விரோதி, அதற்கு உதவுகளுக்கு எங்களின் விரோதியே என்று துணிச்சலுடன் கூறினார். இவருடைய இந்த துணிச்சலான பேச்சும் அவருடைய நடவடிக்கை சிறந்த பலனை நல்கின. இவர் தம் காலத்தில் உலகின் மிக சக்தி வாய்ந்த மனிதர் ஒருவராக திகழ்ந்தார். மேலும் முஸ்லிம் நாடுகளின் பாதகாவலன் போன்றும் இவர் வழங்கினார். உலகில் எந்த மூலை முடுக்கில் முஸ்லிம்களுக்கு என்ன நேர்ந்த போதிலும் இவருடைய இதயம் கசிந்தது. அவர்களுக்கு உதவ இவருடைய பணப்பைகள் பறந்து சென்றன. மிகவும் மதபக்தியும் தன்னடக்கம் வாய்க்கப்பெற்றவர் இவர். ஒரு கூட்டத்தில் வைத்து இட்னிசிய பிரதிநிதி ஒருவர் இவரை ஹாமில் ஹைமன் வசு ஷரஃபைன், இரண்டு ஹரமுகளாக மக்காமன் ஆகியவற்றின் காவலர் என்று புகழ்ந்துரைத்த பொழுது, இல்லை இல்லை, அல்லாவின் அவற்றின் காவலன், நான் அவற்றின் காத்திம் ஊழியன் என்று இவர் அடக்கத்திடம் கூறக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம்.
இவர் வெளியில் சிரித்ததே என்று கூறப்படுகிறது. எனினும் இவர் நகைச்சுவை உணர்வு உள்ளவராவார். இவர் அமெரிக்கா சென்றபோது இங்குள்ள உங்களை கவர்ந்தது எது என்று ஒரு நிருபர் கேள்வினே பொழுது, இங்கு குழந்தைகள் கூட ஆங்கிலம் பேசுவதுதான் என்று கண்களை சிமிட்டி கொண்டு புன்முறுவலுடன் கூறினார். அங்கு அமெரிக்க பலர் வெயில் குளிப்பு சன்பாத் மேற்கொண்டிருப்பதை கண்டதும், வேண்டுமான கூறுங்க, எங்கள் நாட்டிலிருந்து நாங்கள் இதனை ஏராளமாக உங்களுக்கு ஏற்றுமதி செய்யணும் என்று வேடிக்கையாக கூறினார். எனக்கு ஜாஸ்தி வெயில் இல்லையா சவுதி அரேபியாவில், அதனால். இவர் 1975 மார்ச் 25ஆம் நாள் இவருடைய சகோதரர் ஒருவரின் மகன் ஃபைசல் இப்னு முசைது இப்னு அப்துல் அசீசால் ரியாத்துல்லையுடைய அரண்மனையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இது போன்ற நன்மனிதர்கள் அந்த சவுதி அரேபியாவை உருவாக்குவதற்கு மிகவும் பாடுபட்டவர். அவற்றில் அமீர் ஃபைசல் என்றும் மறக்க முடியாத ஒரு நபர். அதோடு வின்ஸ்டன் சர்ச்சில், ரூஸ்வெல்ட் இந்த ஐநாசை உருவாக்குவதில் அதற்கு அடுத்தபடியாக இந்த அரபு தேசத்தின் மன்னராகிய அமீர் ஃபைசல் பங்கும் சிறப்பு வாய்ந்தது. இவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு.